ஒரு சீலிங் ஃபேனுக்கு அஞ்சு வருஷத்துக்கான வாரண்டி கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா மாட்டீங்களா? என்னப்பா தம்பி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஓரியன் பிராண்டில் பிளெயின் நார்மல் பிளெயின் ஃபேனுக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கான வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு ஃப்ரீயாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஃபைவ் இயருக்கு என்ன ஃபால்ட்டோ அவங்களே ஃப்ரீயாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே எல்லாருமே வாங்குற சீலிங் ஃபேன் அப்படின்னா இந்த மாதிரியான plane fan தான். டிசைனாக வாங்கும்போது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். அதனால் எல்லாருமே மோஸ்ட்லி பிளெயின் தான் வாங்குவாங்க. அந்த பிளெயின் மாடலில் நார்மல் வருது, ஹை ஸ்பீடு வருது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மாடல் வந்து high speed தான் உங்களுக்கு. அதுவும் ஓரியன் பிராண்டில் ஒரு பெஸ்ட் மாடல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஒரு சூப்பரான ஒரு ceiling fan இந்த வீடியோவில் பார்த்துருவோம். மாடல் பேரே சூப்பர் high speed தான் மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஃபேனில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேனுக்கு ராடு கொடுத்துருக்காங்க. ரெகுலராக வர ராடு தான், அதனால எந்த மாற்றமும் இல்லை. எப்பவும் மாற்றுற மாதிரி தான் இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபேனுக்கு கப்பு கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணுற கிளாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான கிளாம் இருந்தால் தான் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அடிஷ்னலாக ரோப் கொடுத்துருக்காங்க. சீலிங் ஃபேன் கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி அடிஷ்னலாக ரோப் கொடுத்துருக்காங்க. ஃபேனோட ஹெட்டு தான் இது. உங்களுக்கு பார்க்குறது இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அலுமினியம் பாடி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு பிளெயினாக இருந்தால் தான் போதும், டிசைன்லாம் எதுவும் வேண்டாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே பட்ஜெட் இருந்தால் போதும். நல்லா high speed இருக்கணும். அதுவும் ஓரியன் மாடலில் ஒரு பெஸ்ட்டான மாடல் சொல்லுங்க அப்படின்னா இந்த மாடல் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிளேடு பார்த்துருவோம். உங்களுக்கு பிளேடு அலுமினியம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது, ரஸ்ட் ஆகாது உங்களுக்கு. இந்த ஃபேனோட சைஸ் அப்படின்னா thousand two hundred forty eight inch சொல்லுவாங்க. ரெகுலராக வர சைஸ் தான் உங்களுக்கு. இந்த ஃபேனுக்கு நூறு பர்சன்ட் காப்பர் மோட்டர் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் ஓடணும், ரன்னிங்லேயே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஃபேன் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபேனுக்கு ஃபைவ் இயர் வாரண்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. நார்மலாக எல்லா மாடலுக்கும் உங்களுக்கு டூ இயர் தான் வாரண்டி கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஃபேனுக்கு வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர் வாரண்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால ஃபைவ் இயர்ஸ்க்கு என்ன ஃபால்ட்டோ அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாடலோட பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரியன் பிராண்டில் Falcon four hundred. இந்த ஃபேனோட ஸ்பீடு ஆர்பிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரீ எயிட்டி ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்பீடு அதிகமாகவே இருக்கும். இந்த ஃபேனுக்கு ஏர் டெலிவரி அப்படின்னா டூ ஃபிஃப்டீன் ஏர் டெலிவரி. அதனால ஏர் டெலிவரி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஃபேனோட வாட்ஸ் அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ வாட்ஸ். ரெகுலராக வர ஃபேனோட கொஞ்சம் வாட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
இந்த ஃபேனுக்கு கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் மேட்ச் ஆகுதோ அந்த கலரை டிசைட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியான ஃபேன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஷாப் சென்னையில் தான் இருக்குது. சென்னை மதுரவாயல் ஏரியாவில் தான் இருக்குது. நம்மளோட ஷாப் நேம், ஷாப் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபோன் பண்ணினாலும் கேளுங்க, ஃபோன் நம்பரும் அதில் கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோவில் பெஸ்ட்டான பிளெயின் high speed போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபைவ் இயருக்கான வேரண்டியோட ஒரு ஃபேன் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃபேன் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரீப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோ நம்ம போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.